ஒரு காட்டில் ஒரு அழகான அணில் வாழ்ந்து வந்தது. அது மிகவும் நேர்மையானது, ஆனால் கொஞ்சம் ஏழையானது. அதன் அருகே ஒரு பேராசை கொண்ட அரசன் ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு எப்படியாவது காட்டில் உள்ள எல்லா தங்க நாணயங்களையும் கைப்பற்ற வேண்டும் என்று ஆசை. ஒரு நாள் அரசன் தன் மந்திரியிடம், இந்த காட்டில் உள்ள எல்லா தங்க நாணயங்களையும் எனக்கு கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டான். மந்திரிகளும் படைவீரர்களும் காட்டுக்குள் புகுந்து மரத்தடியில் புதைக்கப்பட்டிருந்த தங்க நாணயங்களை தேடி எடுத்தனர். அதே சமயம் அந்த அணில் தனக்குச் சொந்தமான ஒரே ஒரு தங்க நாணயத்தை கைகளில் பிடித்துக்கொண்டு பயத்துடன் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தது. என்னுடையது இது ஒன்றுதான். இதையும் எடுத்துச் சென்று விட்டால் நான் எப்படி வாழ்வது என்று தனக்குள்ளேயே முணுமுணுத்தது. அரசனை பார்த்ததும் அணில் பயந்து நடுங்க தன் கையில் இருந்த தங்க நாணயத்தை அரசனிடம் பணிவுடன் கொடுத்தது. அரசே, என்னிடம் இது ஒன்றுதான் உள்ளது. இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்றது. அணிலின் நேர்மையைக் கண்டு அரசன் ஆச்சரியப்பட்டான். அவனிடம் ஆயிரக்கணக்கான தங்க நாணயங்கள் இருந்தன. ஆனால் அணில் ஒரே ஒரு நாணயத்தை கூட ஒளிக்காமல் நேர்மையுடன் கொடுத்தது. இந்தச் சம்பவம் அரசனை சிந்திக்க வைத்தது. என்னுடைய பேராசை இந்தச் சிறிய அணிலின் நேர்மைக்கு முன்னால் வெட்கப்பட வைக்கிறது என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். அரசன் உடனடியாக அணிலின் நாணயத்தை திருப்பிக் கொடுத்தான். மேலும், உன் நேர்மை எனக்கு ஒரு சிறந்த பாடத்தை கற்றுக் கொடுத்தது. இனி நான் பேராசை. அன்றிலிருந்து அரசன் தன் பேராசையை விட்டுவிட்டு மக்களுக்கு நல்லாட்சி புரிந்தான். நீதி அளவானது என்றாலும் நேர்மையே உண்மையான செல்வம். அது மன நிம்மதியையும் மதிப்பையும் பெற்றுத்தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை பற்றி உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.